அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் குரு கோவிந்தர் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவிதையின் நிறைவு பகுதி. அநீதியும் கொடுமையும் அழித்திடும் சாதி, மழித்திடலறியா வன்முகச் சாதி, இரும்பு முத்திரையும் இறுகிய கச்சையும் கையினில் வாளும் கழன்றிடாச் சாதி, சோதர நட்பு தொடர்ந்திடு சாதி, அரசன் இல்லாது தெய்வமே அரசா, மானுடர் துணைவரா, மரமே பகையா குடியரசியற்றும் கொள்கையார் சாதி, அறத்தினை வெறுக்கிலீர் மரத்தினை பொறுக்கிலீர், தாய் திருநாட்டை சந்ததம் போற்றி புகழொடு வாழ்மின் புகழொடு வாழ்மின் என்று உரைத்து ஐயன் இன்புற வாழ்த்தினன். அவன் அடி போற்றி ஆர்த்தனர் சீடர்கள். குரு கோவிந்த கோமகன் நாட்டிய கொடி உயர்ந்து அசைய குவலயம் புகழ்ந்தது. அடியற மாய்ந்தது அரங்கசீப் ஆட்சி. மகாகவி பாரதி எழுதுகிறார், நீங்கள் எல்லோரும், குரு கோவிந்தர் தன் சீடர்களை பார்த்து சொல்வதாக பாரதி எழுதுவது, நீங்கள் எல்லோரும் அநீதியையும் கொடுமையையும் அழிக்கின்ற ஜாதி, ஷவரம் செய்து கொள்ளாத சிங்கம் முகத்தை உடைய ஜாதி, இரும்பு முத்திரையும் அரையிலே இறுகக் கட்டின கச்சையும் கையிலே வாளும் நீங்காமல் தரித்திருக்கின்ற ஜாதி, பரஸ்பரம் மாறாத சகோதரத்தன்மை பாராட்டுகின்ற ஜாதி, அரசன் என்று ஒருவன் இல்லாமல் இறைவனையே அரசனாகவும் மற்ற சக மனிதர்களெல்லாம் துணைவராகவும் அதர்மம் ஒன்றே பகையாகவும் கொண்டு குடியரசு நடத்துவதே மேன்மை என்று தெரிந்த ஜாதி. நீங்கள் அனைவரும் இந்த ஒற்றை ஜாதியை சேர்ந்தவர்களாவீர்கள். தர்மத்தை ஒருபோதும் எதிர்க்காமல் அதர்மத்தை எப்பொழுதும் பொறுக்காமல் இருக்கும் ஜாதி. தாய் திருநாட்டை எக்காலமும் வழிபாடு செய்து கீர்த்தியோடு வாழுங்கள், கீர்த்தியோடு வாழுங்கள் என்று குரு கோவிந்த பகவான் உபதேசம் செய்து அருளினார். சீடர்கள் எல்லாம் அவரை தொழுது ஆரவாரம் செய்தார்கள். அந்த சமயத்திலே குரு கோவிந்த பகவானாலே ஸ்தாபனம் செய்யப்பட்ட சுதந்திர கொடி பெரிது உயர்ந்து வானத்திலே அசைய உலகத்தாரெல்லாம் புகழ்ச்சி கூறினார்கள். அப்படி குரு கோவிந்தர் சுதந்திர கொடியை நிலைநிறுத்திய உடனேயே அவுரங்கசீப் சக்கரவர்த்தியின் கொடுங்கோல் ராஜாங்கம் அடியற்று மாய்ந்து போய்விட்டது.
எனவே எங்கே சுதந்திரம் பிறக்கிறதோ அங்கே அடிமைத்தனத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறது. அனைவருக்கும் நன்றி.